அடுத்தது என்ன பண்றாங்க தெரியுமா? சிறுவர்களுக்கு கணக்கு வச்சிருக்கிறாங்க. முதலீடு செய்யணும்னு சொல்ற எங்க லாஜிக் எங்க இடிக்குதுன்னு பாருங்க. இன்வெஸ்ட்மெண்ட் தானே சொன்னாங்க. சிறுவர்களை வச்சு சிறுவர்களுக்கு சேமிப்பு கணக்கு, அல் இமாத் சிறுவர் சேமிப்பு கணக்கு, அல் இமாத் என்று சிறுவர் சேமிப்பு கணக்கு வைக்கிறாங்க. இது அமானால இன்னும் பல வங்கிகள்ல வேற வேற பேர்ல வைக்கிறாங்க. இந்த அல் இமாத் என்று சிறுவர் சேமிப்பு கணக்கு வைக்கிறீங்களே, இஸ்லாமிய வட்டத்துக்குள்ள சிறுவர்களுக்கு வியாபாரத்துல முதலீடு செய்யலுமா? போச்சா கதை? இப்ப நீங்க காசு எடுத்தீங்க வியாபார நோக்கத்துக்கா? அல்லாஹ் சொல்றான், வபுத்தலுல் யத்தாமா, அனாதைகளுடைய விஷயத்தில் எப்படி நடந்து கொள்ளணும் அல்லாஹ் சொல்றான். அனாதைகளோட சொத்தை நாங்க பராமரிச்சு கொண்டிருப்போம். அந்த சொத்தை பராமரிக்கிற நேரத்துல அனாதைகளோட சொத்தை நாங்க என்ன செய்ய முடியாது, எங்களுக்கு விருப்பமான துறையில செலவழிக்க இயலாது. நாங்கள் ஏழைகளாக இருந்தா பராமரிப்பு தொகைக்காக வேண்டி ஒரு சிறிய அளவு அல்லாஹ் சொல்றான், கண்ணியத்தை பேணிக்கோங்க என்றான் அல்லாஹ். கண்ணியத்தை பேண வேண்டிய விதத்தில் அவங்கள பராமரிக்கிற செலவுக்காக ஒரு தொகையை பெற்றுக்கொள்ளாமே தவிர அனாதைகளோட சொத்தை நீங்க சாப்பிடக்கூடாது என்றான் அல்லாஹ். இவங்க என்ன பண்றாங்க, சிறுவர்களோட சேமிப்பு என்று சொல்லி சேமிப்பு கணக்கெடுத்து அதை எடுத்து முதலீடு செய்யறாங்க. அல்லாஹ் சொல்றான், அனாதையோட சொத்தை அவன் பெரிய வயதை அடையும் வரைக்கும் கையில் ஒப்படைத்து விடாதே. அல்லாஹ் சொல்றான், வபுத்தலுல் யத்தாமா ஹத்தா இதா பலகுன் நிக்கா, யத்தீம்கள் அனாதைகள் அவர்கள் குறிப்பிட்ட பருவ வயதை அடையும் வரைக்கும் அவர்களை சோதித்து பாருங்கள். ஃபைன் ஆனஸ்தும் மின்ஹும் ருசுதன் ஃபதுஃபஉ இலைஹிம் அம்வாலஹும், அவர்களை ஒரு வழியில நீங்க கண்டீங்கண்டா இப்ப இவங்களோட கையில சொத்தை ஒப்படைக்கலாம், புரிந்துணர்வு இருக்குது, அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, நல்லது கெட்டது யோசிக்கிற அறிவு இருக்குது என்றது புரிந்தால் அப்போது என்ன செய்யுங்கள், ஃபதுஃபஉ அம்பா இலைஹிம் அம்வாலஹும், அவர்களுடைய சொத்தை அவங்களோட கையில கொடுங்கன்றான் அல்லாஹ். இப்ப சிறுவர்களுடைய சொத்தை கொண்டு வந்து முதலீடு செய்யறோம் என்ற பெயர்ல சிறுவர்களுக்கு லாபம் கொடுக்குறீங்களே, சிறுவர்கள் எப்படி வியாபாரத்துல பங்குதாரர் ஆக்குறது? சிறுவர்களை ஆக்கியலுமா? அப்ப இதுல இருந்து என்ன விளங்குது? நீங்க முதலீடு செய்யல, நீங்க ஏனைய வங்கிகள் போல சேமிப்பு கணக்குகளை தான் வைத்திருக்கிறீர்கள். இதுதான் விளங்குது. எந்த ஒரு தீர்மானம் பார்க்கிற சரியத் சபை இல்ல, முதலீடு துறை இல்ல. காசுக்கு சொந்தக்காரரை ரப்புல் மால் என்று அழைப்பார்கள். ரப்புல் மால் நிதிக்கு சொந்தக்காரர், முதலீட்டுக்கு சொந்தக்காரர். அவருக்கு லாப நட்ட விவரம் தெரியாது, ஒண்ணுமே தெரியாத நிலையில் வியாபாரம் செஞ்சு கொடுக்கிறோம் என்ற பெயர்ல கிட்டத்தட்ட 6% 7% என்ற ஒரு சேமிப்பு கணக்குகள்ல எதை வட்டியா கொடுப்பானோ அதை தானேங்க வட்டியா கொடுக்குறீங்க, நீங்க லாபம் என்று கொடுக்குறீங்க. எங்க நஷ்டத்தை இது வரைக்கும் எப்பயாச்சும் நீங்க கேள்விப்பட்டு இருக்கிறீங்களா? ஏதாவது சேமிப்பு கணக்குல சேமிப்பு கணக்குக்கு நஷ்டம் என்று ஏதாவது கழிச்சிருக்கிறானா?
இஸ்லாமிய நிதி நிறுவனம் நஷ்டம் என்ற பேர்ல கழிச்சிருக்கிறானா? என்ன ஒப்பந்தம்? நஷ்டம் வந்தாலும் கழிக்கப்பட வேண்டும். நஷ்டத்தை கழிக்கணுமா இல்லையா? லாபம் என்று மாதம் மாதம் கொடுத்தீங்க, நஷ்டம் என்று கழிச்சீங்களா? கழிக்கல. அடுத்தது சேவிங் அக்கௌண்ட் என்னங்க? என் கையில கார்டு இருக்குது, கார்டு வேற அறிமுகப்படுத்திருக்கிறாங்க. இப்ப card, debit card, credit card எல்லாம் இருக்குது. டெபிட் கார்டு எடுங்களே, சேவிங் அக்கௌண்ட்டுக்கு கொடுப்பான். இந்த கார்டை நான் அடிச்சா எந்த டைம்ல என்ன செய்யலாம்? காசு எடுக்கலாம். ஏண்ட கணக்கு சேமிப்பு கணக்கு, என் கையில கார்டை தர்றான். என்ன அர்த்தம்? நீங்க விரும்பின நேரத்துல கார்டு அடிச்சு காசு எடுக்கலுமே அர்த்தம். நான் முதலீடு செஞ்சேன்டா என்ன எப்படி இருக்கணும்? அது நீங்க ஒருத்தரோட பார்ட்னராகி பிசினஸ் பண்றீங்க, நீங்க கேட்கிற டைம் எல்லாம் அவன் காசு தருவானா? முதலீட கையில தருவானா? தரமாட்டான். அவன் என்ன அட இருடா, இப்படி எல்லாம் அவசரப்பட்டு முன்னேறலுமா? வியாபாரத்துல லாப நஷ்டத்தை பார்க்கணும். இரி, 6 மாசம் பொறு, ஒரு வருஷம் பொறு, 2 வருஷம் பொறு சொல்லுவானா இல்லையா? இவங்களோட சேமிப்பு கணக்கு எப்படி? முதலீடு செஞ்சாங்களாம், அந்த முதலீட்டை இஷ்டமான நேரத்துக்கு என்ன செய்யணுமாம்? பிரிச்சு எடுக்கலுமா? இதெல்லாம் ஒரு வியாபாரமா? இது முதாரபாவா? முதாரபா என்ற பெயர்ல பேரை பயன்படுத்தி ஏமாத்தி மக்கள் கிட்ட இருந்து காசை வசூல் செஞ்சு அதை நிறுவனங்கள்ல, நிதி நிறுவனங்கள்ல முதலீடு செஞ்சு அதுல பெறக்கூடிய வட்டியை, லாபத்தை, கலப்படமான லாபம் வட்டி, அதை எடுத்து லாபம் என்ற பேர்ல வட்டியை கொடுக்குறாங்க. இதை தவிர இதுக்கு எந்த விளக்கமும் கிடையாது. இதுதாங்க செய்யறாங்க.